வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. பல ஜோதிட கணிப்புகள் பார்த்துருப்போம். பட் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை தொட்டிருக்கோம். எலெக்ஷன் ஆல்ரெடி கிட்டத்தட்ட 6 வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து 7வது வீடியோ, நம்ம தமிழ்நாட்டோட வீடியோ. தயவுசெய்து எல்லாரும் பாருங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். யாராலும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, பட் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக கணிச்சிருக்கணுன்றது போது சந்தோஷப்படணும். தயவுசெய்து ஆதரவு தாருங்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு. கண்டிப்பாக ஒரு நாள் ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன் உங்களோட ஒத்துழைப்பால். ஓகேங்களா? சரி, தமிழ்நாட்டு வீடியோக்குள்ள வந்துடலாம். தமிழ்நாடு கேபிட்டல் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், சென்னை. இங்கே வந்து பவர்ஃபுல் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காலங்காலமாக இங்கே வந்து ஆட்சி செஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி இப்போ சற்று ஒரு இது பண்ணியிருக்கிறாங்க. இந்தியன் நேஷனல் காங்கிரஸ், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், டிஎம்டிகே கட்சி, அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, நாம் தமிழர் கட்சி, நிறைய கம்யூனிஸ்ட் கட்சி, நிறைய கட்சிகள் இருக்குது. பட் நாம் இருந்தாலும் இந்த ரெண்டு கட்சி தான் ரொம்ப அதிகமான பவர்ஃபுல்னு சொல்லலாம். இந்த ஸ்டேட் வந்து நம்ம ஸ்டேட் வந்து எப்போ ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி ஜனவரி மாதம் 1969 ஸ்டார்ட் ஆயிருக்கு. ராசி வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி, கன்னி லக்னம்னு சொல்லிட்டு வரும். பட் அது நம்மளோட ஒரிஜினல் ராசி கிடையாது. ராசி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கடக ராசி தான் வந்து உண்மையான ராசி. அதன் பிரகாரம் பார்க்கும்போது எந்தெந்த ஸ்டேட் எந்தெந்த தொகுதியில யார் யார் வந்து வெல்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி யார் யார் அலையன்ஸ் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணியில யார் யார் இருக்கிறது, டிஎம்கே, கொங்கு நாடில் மக்கள் தேசிய கட்சி, Indian National Congress, Communist Party of India, Communist Party of India Marxist, Viduthalai Siruthaigal கட்சி, இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கு, அதுக்கப்புறம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற கட்சி தான் இந்தியா கூட்டணியில் இருக்கிறாங்க. ஏடிஎம்கே கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா Puthiya Tamilagam, Social Democratic Party, Party of India, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படின்ற கட்சியும், என்டிஏ சார்பாக அந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி, இந்திய ஜனநாயக கட்சி, இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம், அதுக்கப்புறம் புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், இண்டிபெண்டன்ட் கட்சி, இதெல்லாம் கொஞ்சம் இருக்கிறாங்க. நான் ஏதாச்சும் கொஞ்சம் மிஸ் பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க. ஏன்னா ரொம்ப வந்து ஒரு சென்சிட்டிவான விஷயம் அரசியல்ன்றது. வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறேன். எனக்கு என்ன ரிசல்ட் வருதோ அதான் நான் வந்து பதிவிடுறேங்க. எதையும் நான் முன்ன பின்ன வச்சு பண்ணல. அதனால தான் வந்து எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இவ்வளோ நாள் கழிச்சு ஒரு தமிழ்நாட்டோட வீடியோ போகிறேன்னா உண்மையிலே வந்து யாரையும் பாதிக்கக்கூடாது நம்மளோட ப்ரெடிஷன் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான். எனக்கு என்ன ரிசல்ட் வருதோ வர, அது ஜெயிக்குமா தோக்குமா அதெல்லாம் எனக்கு உண்மையிலே தெரியாது. ரிசல்ட்டை மட்டும் நம்ம சொல்லிடுறோம். அதுக்கு அப்புறம் இறைவனோட வேலை, அவர் தான் எல்லாத்தையுமே பார்த்துக்கணும். யார் யார் ஜெயிப்பாங்க எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா யார் யார் டேட்டாவும் நம்மள்ட்ட 100% ஷூர் கிடையாது. கட்சியோட ஜாதகமும் எந்த அளவு படிதம் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியான விஷயம். அந்த இடத்தோட ராசியை வச்சு, இவங்க கிடைச்சிக்கிற டேட்டா வச்சு, அவங்களோட ராசியை வச்சு, திசை பட்சி இதெல்லாம் வந்து பார்த்து மட்டும்தான் நான் வந்து உங்களுக்கு ரிசல்ட் தரேன். அது எந்த அளவு சாத்தியக்கூறு நடக்கும் அப்படின்றது ரிசல்ட் வரப்போ தான் தெரியும். அதுக்கடுத்து நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணணும். பண்ணி பண்ணி அது எப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிசல்ட் நம்ம எடுத்துடலாம். ஓகேங்களா? சரி பாருங்க, உங்களுக்கு எந்த அளவு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு, எந்த ஒரு கணிப்பு கரெக்டாக இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு 4ஆம் தேதி தெரிஞ்சிடும். அதில் வெயிட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து திருவள்ளூர். திருவள்ளூர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு 3 கட்சி மட்டும் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த கட்சி தான் மோஸ்ட்லி வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு, மற்ற கட்சி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஸோ அதனால 3 கட்சி மட்டும் எடுத்துக்கிட்டேன். டிஎம்கே, அதாவது என்டிஏ அலையன்ஸ், இந்தியாவோட அலையன்ஸ் சார்பாக அந்த இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் அவர் தான் அவங்க தான் கேண்டிடேட்டு. சசிகாந்த் செந்தில் அப்படின்றவரும் ஏடிஎம்கே சார்பாக அதில் வந்து டிஎம்டிகே கட்சி சார்பாக வந்து நல்ல தம்பி அப்படின்றவரும், பிஜேபி சார்பாக பொன் வி பாலகணபதி அப்படின்றவர் நிற்கிறாங்க. இங்கே வந்து யார் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டிஎம்கே கட்சி தான் இங்கே வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பாக நிற்கக்கூடிய சசிகாந்த் செந்தில் இவங்க தான் வந்து இங்கே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். டிஎம்கே இவங்க தான் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இங்க. அடுத்தது நார்த் சென்னை, சென்னையோட நார்த் சைடு.
டிஎம்கே சார்பா கலாநிதி வீராசாமின்றவரும், ஏடிஎம்கே சார்பா ராயபுரம் ஆர் மனோ அப்படின்றவரும், பிஜேபி சார்பா ஆர்சி பவுல் கனகராஜ் அப்படின்றவரும் நிற்கிறாங்க. இங்கே வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கே கட்சி தான். கலாநிதி வீராசாமி அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. முதல் 1, இப்போ 2. இங்கே அப்படியே எழுதிக்கலாம். இந்தியா என்டிஏ அதர்ஸ்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. ஏடிஎம்கே இந்தியா கட்சி வந்து 2 ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்தது வந்து சென்னை சவுத்து. சென்னை சவுத் சார்பா தமிழச்சி தங்கபாண்டியன் அப்படின்றவங்களும் டிஎம்கே சார்பாக நிற்கிறாங்க. அவங்க ஏடிஎம்கே சார்பாக ஜே ஜெயவர்தன் அப்படின்றவரும், பிஜேபி சார்பாக தமிழிசை சவுந்தரராஜன் அப்படின்றவரும் நிற்கிறாங்க. பட் இங்கே வந்து யார் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கடும் போட்டி நிலவக்கூடிய ஒரு ஸ்டேட், ஒரு தொகுதி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் சற்று ஒரு அப் அண்ட் டவுனாக இருக்குது. பட் நம்ம கணிப்பின் பிரகாரம் சற்று ஒரு நூலையே கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே கட்சி, தமிழச்சி தங்கபாண்டியன். மூணு தொகுதி வந்து கவர் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 வந்து இந்திய கூட்டணி தான் வந்து வெற்றி பெற மாதிரி இருக்கு. அடுத்தது சென்னை சென்ட்ரல். சென்னை சென்ட்ரல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தயாநிதி மாறன் அவர்கள் வந்து நம்மளோட நேமு, பட் மாறன் நம்மளோட பேர் கிடையாது, தயாநிதி நம்மளோட நேமு, அவ்வளோதான். டிஎம்கே சார்பாக தயாநிதி அவர்களும், உடனே வந்து நம்ம பேர் தயாநிதினு இவங்க வந்து திமுக கட்சியை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரை வந்து பண்ணிடாதீங்க. நம்ம அப்படி போல எப்படியும் கிடையாது. அது வந்து வேற ஒரு ரீசனுக்காக வச்சது நம்மளோட நேமு. டிஎம்டிகே கட்சி சார்பாக பி பார்த்தசாரதியும், பிஜேபி சார்பாக வினோத் பி செல்வம் அப்படின்றவங்க நிற்கிறாங்க. பட் இங்கே சென்னை சென்ட்ரல் அதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே தான் இங்கே வந்து இது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
அடுத்தது நாலு இடங்களை வந்து இப்போ இந்தியா கூட்டணி கைப்பற்றுது தமிழ்நாட்டில். அடுத்த தொகுதி என்னது? ஸ்ரீபெரும்புதூர். ஸ்ரீபெரும்புத்தூர்ல வந்து டிஆர் பாலு அவங்க வந்து டிஎம்கே சார்பாகவும், ஏடிஎம்கே சார்பாக ஜி பிரேம்குமார், திருமணால் அதாவது தேசிய முற்போக்கு கழகம் அந்த கட்சி சார்பாக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அந்த கட்சி சார்பாக வந்து வி வேணுகோபால் அப்படின்றவர் நிற்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் வந்து இந்தியாவுக்காக போடும்போது அதிகமாக பிஜேபி சொல்லியிருப்பேன், தமிழ்நாட்டுக்காக போகும்போது அதிகமாக காங்கிரஸ் சொல்லியிருப்பேன். அதனால் வந்து நமக்கு என்ன ரிசல்ட் வருதோ அதான் நம்ம கொடுக்க முடியும். டிஆர் பாலு தான் இங்கே வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு. ஸோ இதோட 5. உங்களுக்கு கள நிலவரம்லாம் தெரியாதுங்க. எந்த இடத்துல எந்த களத்துல என்ன நிலவரம் நடக்குதுன்னா நமக்கு வர கணிப்பு போட்டுருக்கோம், அவ்வளோதான். டஸ்ட்டு கூட அந்த அளவு அழிக்க மாட்டேங்குது, துண்டு நல்லா அழிக்குது. அதனால தான் துண்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் காஞ்சிபுரம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே சார்பா ஜி செல்வம், ஏடிஎம்கே சார்பா ராஜசேகர், பாட்டாளி மக்கள் கட்சி சார்பா ஜோதி வீணா வெங்கடேசன் அப்படின்ட்டு நிற்கிறாங்க. பட் இங்கே வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ஜி செல்வம் அவர்கள் தான் வந்து இங்கே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 6 இதோட அடுத்தது அரக்கோணம். அரக்கோணம் கட்சி சார்பா டிஎம்கே சார்பா ஜெகந்த் ஜெகந்திர கஷண்டன் அப்படின்றவர் நிற்கிறாங்க. பேர் எனக்கு சரியா தெரியல, என் கையெழுத்து எனக்கே புரியல. ஏடிஎம்கே சார்பாக ஏஎல் விஜயன், டிஎம்கே சார்பாக கே பாலு அப்படின்றவர் நிற்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மன்னிக்கவும், ஜெகத் ரட்சகன். நான் வந்து எல்லாத்தையும் ஜாயின் பண்ணியதுனால எதுன்னு சொல்லிட்டு எனக்கே புரியல. ஸோ 7 இடங்களை வந்து டிஎம்கே கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணி வெல்றதுக்கான வாய்ப்பு அதிகம். 8 வேலூர். வேலூர் கட்சி சார்பாக டிஎம்கே சார்பாக கதிர் ஆனந்தும், ஏடிஎம்கே சார்பாக எஸ் பசுபதி, பிஜேபி சார்பாக ஏசி சண்முகம் வந்து நிற்கிறாங்க. கடுமையான ஒரு போட்டி நிகழக்கூடிய ஒரு இடம். பட் இறுதியாக எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 ஏழுல கதிர் ஆனந்த் தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் பட் கண்டிப்பாக ஒரு போட்டி நிலவக்கூடிய ஒரு தொகுதி, அப்ஸ் அண்ட் டவுன் கண்டிப்பாக இருக்கும் இந்த தொகுதியில பாருங்க. நம்ம கணிப்பு பிரகாரம் டிஎம் கதிர் ஆனந்த் அவ்வளோ எளிதாக வந்து வெல்ல மாட்டாரு. இதோட 8. 9 கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரியில காங்கிரஸ் சார்பாக வந்து கே கோபிநாத், ஏடிஎம்கே சார்பாக விஜே பிரகாஷ், பிஜேபி சார்பாக சி நரசிம்மன் அப்படின்றவங்க நிற்கிறாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. கே கோபிநாத் அவர்கள் இங்கே வெற்றி பெறுவார். எல்லாரும் நம்மளோட வயசு பெரியவங்க, பேர் சொல்றேன்னு தப்பா நினைச்சு பேர், அதனால தான் அவர்கள் முன்னாடி அவங்க இவங்க அப்படி ஒரு மரியாதையாக சொல்றது. கிருஷ்ணகிரியோட கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். அடுத்தது தருமபுரி சார்பாக வந்து டிஎம்கே சார்பாக ஏ மணி அவர்கள், அடுத்தது ஏடிஎம்கே சார்பாக அசோகன், டிஎம்கே சார்பாக சௌமியா அன்புமணி அப்படின்றவர் நிற்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே கட்சி வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தருமபுரி. 10.
அதுக்கடுத்து திருவண்ணாமலை. திருவண்ணாமலை கட்சி சார்பாக CN Annadurai அவர்கள் டிஎம்கேல, ஏடிஎம்கேல எம் கலியபெருமாள், பிஜேபி சார்பாக ஏ அஸ்வத்தாமன் அப்படின்றவர் நிற்கிறாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே கட்சி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. CN Annadurai. இதோட 11. 12 ஆரணி. ஆரணி கட்சி சார்பாக ஆரணி தொகுதியில் வந்து டிஎம்கே சார்பாக MS Dharanivendhan அவங்களும், ஏடிஎம்கே சார்பாக GV Gajendran அவர்களும், பிஎம்கே சார்பாக கணேஷ்குமார் அப்படின்றவர் நிற்கிறாங்க. பட் இங்கே ஆரணி தொகுதியில் MS Dharanivendhan அப்படின்றவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு டிஎம்கே சார்பாக. இதோட 12. விழுப்புரம் நம்ம ஏரியா. இங்க வந்து பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சிகள் சார்பா டி ரவிக்குமார் அவர்களும், ஏடிஎம்கே சார்பா ஜே பாக்கியராஜ் அவர்களும், பிஎம்கே சார்பா முரளி சங்கர் அப்படின்றவர் நிற்கிறாங்க. பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா டி ரவிக்குமார் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இதோட 13. ரொம்ப வீடியோ லென்த்தாக போயிட்டு இருக்குல்ல. சரி, ஒரு 20 தொகுதியோட முடிச்சுட்டு அடுத்து இதை வந்து இதுவாக போட்டுடலாம். ஓகேங்களா? 14 கள்ளக்குறிச்சி.
கள்ளக்குறிச்சியில் வந்து டிஎம்கே சார்பாக மலையரசன் அப்படின்றவங்களும், ஏடிஎம்கே சார்பாக ஆர் குமரகுரு அவர்களும், பிஎம்கே சார்பாக தேவதாஸ் உடையார் அப்படின்றவங்க நிற்கிறாங்க. உண்மையிலே ஒரு கடுமையான ஒரு போட்டி நிகழக்கூடிய ஒரு தொகுதி. பட் இருந்தாலும் இங்கே இறுதியாக வந்து ஒரு 100 ஏழுல ஆர் குமரகுரு அவர்கள் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே ஃபைனலாக ஏடிஎம்கே ஒரு சீட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் இதுவுமே ஒரு டிஎம்கே ஜெயிக்கிறதுக்கான ஒரு தொகுதி தான். ஒரு 100 இடையில என்னோட கணிப்பு பிரகாரம் இப்படி வருது. பட் எலெக்ஷன் அந்த ரிசல்ட் பார்க்குற அன்னைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். ஒரு ஒரிஜினல் ஜாதகம்லாம் நமக்கு கிடைக்கல. பட் இருந்தாலும் டிஎம்கேக்கு இங்கே ரொம்ப பவர்ஃபுல் இருக்குது. நம்மளோட இது பிரகாரம் ரெண்டுத்தையுமே சேம் பவர் தான் வருது. நான் 100 ஏழு குமரகுரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஏடிஎம்கேக்காக நம்ம இது இப்போ நம்மளோட ரிசல்ட் வந்து மாறுது. இதோட 14 இது முடிஞ்சிருக்கு. தென் சேலம் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே சார்பாக டிஎம் செல்வகணபதி அப்படின்றவங்களும், ஏடிஎம்கே சார்பாக பி விக்னேஷ் அவர்களும், பிஎம்கே சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக அண்ணாதுரை அவர்களும் நிற்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 14 மொத்தம் 15 தொகுதிகளை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்தது 16 நாமக்கல் பார்க்கலாம். நாமக்கல்ல டிஎம்கே சார்பாக பிஎஸ் மாதேஸ்வரன் அப்படின்றவங்களும், எஸ் தமிழ்மணி அப்படின்றவங்களும், கேடி ராமலிங்கம் அப்படின்றவங்களும் வந்து இங்கே நிற்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே கட்சி சார்பாக வந்து விஎஸ் மாதேஸ்வரன் அப்படின்றவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதோட 15. மன்னிக்கவும், இதோட 16, 17 வந்து ஈரோடு.
டிஎம்கே சார்பாக KE Prakash அப்படின்றவங்களும், ஏடிஎம்கே சார்பாக அஸ்டல் அசோக்குமார் அப்படின்றவங்களும், டிஎம்சி சார்பாக பி விஜயகுமார் அப்படின்றவங்களும் நிற்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். KE Prakash அப்படின்றவங்க ஜெயிக்கிறாங்க. இதோட 14, மொத்தம் 17 தொகுதியில் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. 18வது தொகுதி திருப்பூர். சிபிஐ சார்பா, அதாவது நம்ம டிஎம்கே அலையன்ஸ் சார்பா கே சுப்ராயன் அப்படின்றவர் நிற்கிறாங்க. ஏடிஎம்கே சார்பா பி அருணாச்சலம் அப்படின்றவங்களும், பிஜேபி சார்பா ஏபி முருகானந்தம் அப்படின்றவங்களும் நிற்கிறாங்க இங்கே. பட் இங்கே சிபிஐ அதாவது டிஎம்கே அலையன்ஸ் தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கே சுப்பராயன் அவர்கள் தான் இங்கே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதோட 17. நீலகிரி. இங்க வந்து டிஎம்கே சார்பா ஆர் ராஜா அப்படின்றவங்களும், ஏடிஎம்கே சார்பா பி லோகேஷ் தமிழ் செல்வம் அப்படின்றவங்களும், பிஜேபி சார்பா எல் முருகானந்தம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் இங்க வந்து பார்த்தீங்கன்னா கணபதி மன்னிக்கவும் ஏ ராஜா அவங்க தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு டிஎம்கே சார்பா. இதோட 18, மொத்தம் 18 19 இதை கவர் பண்ணியாச்சு. அடுத்தது கோயம்புத்தூர். கோயம்புத்தூர்ல டிஎம்கே சார்பா கணபதி ராஜ்குமார், ஏஐடிஎம்கே சார்பா சிங்கை ஜி ராமச்சந்திரன், பிஜேபி சார்பா நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து நிற்கிறாங்க. கடும் ஒரு போட்டி நிகழக்கூடிய ஒரு தொகுதி. பார்க்கலாம், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இடம் கோயம்புத்தூர்ன்றது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் ஒரு கடும் போட்டி ஒரு கிரக நிலை பிரகாரம். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி அவர்களுக்கு சற்று வந்து பலம் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நூலிழை அதிகமாக இருக்கிறதுனால அவங்க வந்து ஒரு சீட்டை வந்து வாங்குறாங்க.
நம்மளோட ப்ரெடிஷன் படி அங்கே என்ன நடக்குதோ அது நமக்கு தெரியாது. பட் நம்ம ப்ரெடிஷன் படி இதான் வந்து இது பண்ணுது. 20 இடங்களை வந்து நம்ம இதோட கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கலாம். நானும் ஒரே வீடியோவில் பார்த்தலாம்னு நினச்சேன். பட் இவ்வளோ நேரம் நம்மளால் கண்டினியூஸாக வந்து ப்ரெடிஷன் சொல்லியிருந்தா உங்களுக்கு போர் அடிச்சிடும். ஸோ பார்ட் 2வாக போட்டுக்கலாம் தமிழ்நாடு ப்ரெடிஷனை. அதையும் பாருங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி.